வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்குறோம் அப்படின்னா, பிஹெச் பதினெட்டு அப்படின்னு சொல்லப்படுகிற பங்களாதேஷ் நேப்பியர் தீவன பயிரை பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் பார்க்குறோம். இந்த பங்களாதேஷ் நேப்பியர் பிஹெச் பதினெட்டோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்துட்டோம்னா, இந்த இலையில வந்து பார்த்துட்டோம் அப்படின்னா மற்ற நேப்பியருக்கு இருக்கிற மாதிரி சொனை, அதாவது முழங்குன்னு சொல்லுவோம், அந்த முழங்கு வந்து சுத்தமாக இருக்காது. இலை வந்து நல்லா வலுவலுன்னு இருக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா தண்டு வந்து உங்களுக்கு சிகப்பு நிறத்தில் இருக்கும். அந்த தண்டு சிவப்பு நிறத்தில் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி எப்படி இருக்கும் அப்படின்னா இனிப்பு சத்து இதில் அதிகமாக இருக்கும். இனிப்பு சுவை வந்து அதிகமாக இருக்கும். மற்ற நேப்பியரை வந்து நம்ம சாப் பண்ணி போடுவோம். இதை வந்து சாப் பண்ணி போடணும்னு அவசியம் கிடையாது. ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம அப்படியே கட் பண்ணி போட்டாலே வந்து ஆடு வளர்த்துறவங்களா இருந்தாலும் சரி, மாடு, கோழி, முயல், இது எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். எல்லா கால்நடைகளுக்குமே கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடும். எல்லா மண்ணுக்குமே நல்லா வருங்க. நம்ம இந்த விதைக்கருணை வந்து விற்பனைக்கு கொடுத்துட்ருக்குறோம். விதைக்கருணை பாருங்கள், உங்களுக்கு இருக்குது, வாங்கிக்கலாம். நல்லா தரமான விதைக்கருணைகளை கொடுக்குறோம். நீங்கள் இந்த பிஹெச் பதினெட்டு பங்களாதேஷ் நேப்பியர் பார்த்துட்டிங்கன்னா வச்சதுலேருந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பது நாள் ஐம்பத்தைந்து நாளில் கட் பண்ணலாம். அதற்கப்புறம் ரொட்டீனாக வந்து இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு ஒருக்கா கட் பண்ணிக்கலாம். ஆடு மாடுகள் கொடுக்குறப்போ பால் நல்லா கறக்கும், ஹெல்த் வைஸும் நல்லாயிருக்கும். இந்த பிஹெச் பதினெட்டு விதைக்கருணை தேவைப்படுபவர்கள் நம்மிடம் வாங்கிக்கலாம்.